Om Sairam. என் அன்பு குழந்தையே, நான் சொல்வதை சாதாரணமாக நினைத்து கொள்ளாதே. இன்று இரவுக்குள் நான் சொல்வதெல்லாம் பலிக்கும் பார். நம்பிக்கையோடு கேள். உன் சாயியை நம்பினால் மட்டும் கேள். என் தங்கமே, இப்போது கண்களை மூடி சாயி என்று கூறு. சாயி என்று அன்போடு ஒலிக்கும் போது அது என் காதில் கேட்டு உனக்கானதை செய்து கொடுக்கும். உன் மனதில் இருக்கும் அனைத்து சுமைகளையும் இந்த சாயியிடம் ஒப்படைத்துவிடு. நீ நிச்சயமாக தனியாக இதை சுமக்க வேண்டிய அவசியமே இல்லை. உன்னுடைய சுமை அனைத்தையும் என்னிடம் இறக்கி வைத்து விட்டால் அதையெல்லாம் காணாமல் போய் கரைந்தோடிவிடும், உருகிவிடும். உனக்காக நான் நான்கு திசைகளிலும் சுற்றி நின்று என் பிள்ளைகளின் தேவையில்லாதவற்றை நீக்கிக் கொண்டிருக்கிறேன். உனக்குள் நான் இருக்கும்போது பயப்படக்கூடாது, கலங்கக்கூடாது. எல்லாம் நல்லபடியாகத்தான் நடக்கும். உனக்காக நான் எல்லா திசைகளிலும் திரும்பிக் கொண்டு உனக்கானதைத்தான் செய்து கொண்டிருக்கிறேன். உனது பாதையில் உள்ள தடைகள் எல்லாம் விலகும் நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் நீ காத்திருந்த நாள் இதுதான். நீ உணராமல் இருப்பதால் அதை கவனிக்க முடியவில்லை. ஆனால் என் குரல் உன் உள்ளத்தின் மூலமாக தோன்றும். அதை நீ கேட்கிறாயா? எப்போதாவது உணர்ந்துள்ளாயா? அதை நம்பு. என் வார்த்தைகள் வீண் போகாது. உன் ஒவ்வொரு ஆசையும் உன் ஒவ்வொரு ஆசையும் அர்த்தமுள்ளதாக இருக்கும். உன் வாழ்க்கையில் அது ஒரு புதிய வெளிச்சத்தை தரப்போகிறது, பிறக்கச் செய்ய போகிறது. அது உன் எண்ணங்களுக்கு புதிய சுவையை கொடுக்கப் போகிறது. உன் செயல்களில் ஒரு நம்பிக்கை, ஒரு பூரிப்பை தரப்போகிறது. நீ வாழும் வீட்டை ஒரு கோயிலாக மாற்றப் போகிறது. இந்த சாயின் அருள் முழுவதுமாக பரவத் தொடங்கப் போகிறது உன் வீட்டில். அப்போது உன் முகம் பொலிவடையும். உன் வீட்டில் விருட்சம் நடக்கும். உன் குரல் தெளிவடையும். மனம் லேசாகும். உன் சிந்தனைகள் தூய்மை பெறும். இப்படியாக சாயின் அருள் உன்னை உருவெடுக்கச் செய்யும்.
நான் உன் முன்னே சென்று கொண்டிருக்கிறேன். என் ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையை வளமாக்கப் போகிறது. என் பிள்ளையான நீ, சாயி, உன்னை பார்த்தேன், உன்னை ஒரு வடிவத்தில் பார்த்தேன், நீதான் எனக்கானதை செய்து கொடுத்து கொண்டிருக்கிறாய், நம்பிக்கையோடு இருக்கிறேன் என்று சொல்வாய். அப்படி சொல்லும்போது ஒளிந்திருக்கும் அந்த அச்சம் போய்விடும், குழப்பம் போய்விடும், ஏமாற்றங்களிலிருந்து வெளியே வந்து விடுவாய். ஏமாற்றங்களை நிறைய நாள் அனுபவித்திருக்கிறாய். பல வேளைகளில் நீ உன் வாழ்க்கையை ஒரு பிள்ளையாகவே எண்ணினாய். உனக்குள் தானே இந்த எண்ணங்கள் வந்து குமுறி விட்டது. ஏன் இந்த வாழ்க்கை இப்படிப்பட்டது, நான் செய்த தவறு என்ன, என்னால் யாரையும் மகிழ்விக்க முடியவில்லை என்று நீ உன் உள்ளத்தையே குற்றம் கூறினாய். ஆனால் தங்கமே, நீ ஒரு தப்பும் செய்யவில்லை. இது ஒரு பாதை, இது ஒரு பயணம். இந்த பாதையில், இந்த பயணத்தில் நீ நடக்க வேண்டிய இடங்களில் சில நேரங்களில் கல் இருக்கும், முள் இருக்கும், விழுவதற்குண்டான அறிகுறி எல்லாம் தென்படும். ஆனால் அந்த பாதையில் நான் உன்னோடு நடந்து சென்றேன். நீ விழுந்தபோது என் கரங்களில் தூக்கி கொண்டேன். நீ அழும்போது என் மார்பில் சாய்ந்தாய். ஆனால் நீ உணரவில்லை. காரணம், நீ உன் புனிதமான உள்ளத்தில் மட்டும்தான் வாழ்ந்து கொண்டிருந்தாய். உன்னுடைய பார்வையானது பிற உலகத்தில் சந்தரித்தாலும் என்னை நாடித்தானே வருகிறாய். நீ எண்ணியதை விட பெரியதொரு அருள் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. நீ அலை நீ இழந்த அனைத்தும் என் அருளால் பல மடங்காக உனக்கு திருப்பி தரப்படும். ஆனால் அதற்கான நேரம் வரும்போது நீ தயாராக இருக்க வேண்டும். சாயின் ஆசீர்வாதங்கள் ஒரு புனிதமாக இருக்கும். உனக்குள் ஒரு ஒளியூட்டும். உன் உயிருக்குள் நான் இருப்பது போல் தோன்றும். அதற்குள் நீ உன் உள்ளத்தை தூய்மைப்படுத்தி வச்சு. கோபம் வேண்டாம், வருத்தம் வேண்டாம், அனைத்தையும் தூக்கி எறிந்துவிடு. சாயின் காலடியில் போட்டுவிடு. ஏன்னா நீயே எடுத்து சுமந்தால் அது உன்னை அடித்து கீழே விழ வைக்கும். நான் உன்னில்தான் இருக்கிறேன், நான் உன்னோடு தான் இருக்கிறேன். ஆனால் அந்த சுமையை நீயே கைவிடாமல் பிடித்து கொண்டிருக்கிறாய் என்றால் என் அருளை எப்படி தாங்க முடியும்? நீ சொல் பார்க்கலாம், என் அருளை எப்படி நீ தாங்க முடியும்?
நீ எதிர்பார்த்தவர்கள் உனது நம்பிக்கையை சிதைத்து விட்டார்கள். அவர்களின் வார்த்தைகள் உனது உள்ளத்தை கிழித்து விட்டன. ஆனால் என் பிள்ளையே, அந்த வார்த்தைகள் உண்மையல்ல. உன் மதிப்பு அவர்கள் எண்ணத்தால் தீர்மானிக்கப்படவில்லை என்பதை நிர்ணயித்து காட்டணும். தங்கமே, நான் சொல்வதை கேள். சேர்ப்பது மிக மிக கடினம், செலவு செய்வதோ மிக எளிது. பணம் மட்டுமல்ல, அடுத்தவர் மனதில் நீ சேர்த்து வைக்கும் நல்ல எண்ணமும் தான். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் மற்றவர்களுக்கு நீ பிறர் செலவிடும் நேரத்திற்கும் உழைப்புக்கும் நன்றி உணர்வோடு இருந்துவிடு. மீண்டும் பேசினால் மேலும் மேலும் காயப்படுவோம் என்று பயத்தினாலேயே அமைதியை தேர்ந்தெடுக்கிறது சிலரது அன்பு. விரும்பி நிற்க தெரிந்தவர்களுக்கு விலகி நிற்க தெரியாது. காரணம், அவர்கள் அன்பை கடமையாக வைத்தவர்கள் அல்ல, உண்மையாக வைத்திருப்பவர்கள். கடுமையான துன்பத்தில் கூட அனைத்தையும் தாங்கிக் கொள்ள நினைக்கும் உன் மனம் நான் இருக்கிறேன் என்று தைரியமாக முன்னின்று பேச துடிப்பாய். அப்படி இருக்க இப்போது ஏன் கலங்குகிறாய்? நீ கடந்து வந்த பாதைகள் பல உண்டு. வாழ்க்கையில் அனைத்தும் கிடைத்து அனுபவிக்க முடியாமல் அனைத்தையும் இழந்து மீண்டும் ஏறி வந்த பாதையை தேடி வந்திருக்கிறாய். உன் விடாமுயற்சியில், குறிக்கோளில் எந்த சூழ்நிலையும் கலங்காத நீ இப்போது மட்டுமல்ல, எப்போதும் கலங்கக்கூடாது. நான் உன்னை பாதுகாப்பேன். உண்மையான அன்பு ஒன்றே வாழ்க்கையில் மேலே வருவதற்கான அறிகுறி. உன்னுடைய பூர்வ ஜென்ம சாபக்கேடுகள் அனைத்தையும் விலக்கி நீ இழந்தது அனைத்தும் மீண்டும் உனக்கு தேவைப்படும் காலகட்டத்தில் உன்னை தேடி வரச் செய்வேன். கவலையே படாதே. கஷ்டம் வரும்போது கலங்காதே. கஷ்டம் வரும்போது கலங்காதே. கடல் அலையில் எதிர்நீச்சல் போட்டு முன்னேறுவதைப் போல வாழ்க்கை என்னும் ஓடத்தில் போராட்டம் இருந்தால்தான் கவலைகள் கூட கரை ஒதுங்கும். ஆக உண்மையான உழைப்பு, திறமை, நம்பிக்கை இருந்தால் வாழ்க்கையில் நீ நிச்சயம் வெற்றி பெற்று விடுவாய். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.